அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகணும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த மேஷ லக்னத்திற்கு யாரை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த ரிஷபம் போகும்போது அங்க தொழில் சார்ந்த நிகழ்வுகளே கொஞ்சம் கரடுமுரடானதாக இருக்கும், பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னத்திற்கு என்ன பண்ணலாம்? ஒரு கருவறையில 2 தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக பார்த்து நீங்க வந்து வழிபாடு பண்றீங்க. இன்னும் சொல்லப்போனா கும்பகோணம் பகுதிகள் இந்த கடக லக்னம் எப்படி இருக்குங்க, மனசுல சதா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை போட்டு மனசுல அலசிக்கிட்டே இருப்பாங்க, நிம்மதியாவே இருக்க முடியாது, நிறைய கனவு கற்பனைகள் இருக்கும். அது நல்ல விதமாகவும் இருக்கும், கொஞ்சம் பயப்படக்கூடியதாகவும் இருக்கும். இந்த சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகுது அப்படின்னா நீங்க இஷ்டமாக முருகப்பெருமானை தாங்க வழிபடணும். அது முக்கியமா இந்த சிம்மத்திற்கு வழிபடக்கூடிய பிரத்யோகமான கன்னி லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் எந்த தெய்வத்தை பிடிக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து கிருஷ்ணர். அவங்க நிறைய அந்த கிருஷ்ண பக்தர்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த கிருஷ்ணர் தான் அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே நன்மைகளை தரக்கூடிய, அவங்க வாழ்க்கையை ஆனந்தமாக வச்சுக்கக்கூடியவர் யாராக இருப்பாங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா. அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர், ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னா, ஒவ்வொருத்தங்களுக்குமே எங்கே போனால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகளும் கேள்விகளும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால ஏதாவது ஒரு கோவில் சொல்லுங்களேன், நாங்கள் போனால் எங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான கேள்விகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கோவில்கள் அப்படிங்கிறது நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்காக கோயில்களுக்கு போகிறது தான் முதல்ல நம்ம செய்யக்கூடிய பரிகாரமாகவும் பலனாகவும் இருக்கணும். இப்போ நமக்கு ஒவ்வொரு லக்னத்திற்குமே வயதுக்கு தகுந்த மாதிரி தேவைகள் இருக்கும். இப்போ படித்து முடித்த பிள்ளைகளுக்கு என்ன தேவையாக இருக்கும்? நான் வேலைக்கு போகணும். அப்போ வேலைக்கு போகிறதுனா எந்த தெய்வத்தை நான் வணங்கணும்? இப்போ எனக்கு பொருளாதாரத்தில் ஒரு நன்மை மேன்மை கிடைக்கணும், நான் எந்த தெய்வத்தை கும்பிடணும்? திருமணம் நடக்கணும், அதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும்? கடன் அடையணும், அதுக்கு எந்த தெய்வத்தை கும்பிடணும்? எனக்கு ஆரோக்கியம் சரியாகணும், அதுக்கு என்ன மாதிரி தெய்வத்தை வழிபடணும்? இப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆனால் ஜென்ரலாக என்னை நான் வலுப்படுத்திக்கணும், எனக்கு ஓரளவு எனக்கு தெய்வ அனுகிரகம் இருந்தாலே போதும், எல்லா விஷயமும் எனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்க இஷ்ட தெய்வமா யாரை வழிபட்டால் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத நம்ம இதுல பார்க்க போறோம். பொதுவாக மேஷ லக்னம் நீங்க உங்களுடைய பிறப்பு லக்னமாகவும் நீங்க எடுத்துக்கலாம், பிறப்பு ராசியாக கூட எடுத்துக்கலாம். ஆனா நான் பார்க்கக்கூடிய ஜோதிட முறை என்ன அப்படின்னா அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோதிட முறையில, அதாவது லக்னம் அப்படிங்கிறது வளரும். என்னங்க லக்னம் வளருமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமா கூட இருக்கலாம். நம்மளுடைய பிறப்பு லக்னம் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமுமே 3 டிகிரி அப்படிங்கிறது நம்மளுடைய எப்படி ஒரு வயது குழந்தைக்கு உள்ள வளர்ச்சி எப்படி இருக்கும், 5 வயசு குழந்தைக்கு உள்ள வளர்ச்சி எப்படி இருக்கும், 10 வயசுல எப்படி இருப்பாங்க, 15 வயசுல எப்படி இருப்பாங்க, இப்படி ஒவ்வொரு தோற்றம் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதே மாதிரி 10 வருடத்திற்கு ஒரு லக்னம் வளரும் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட். இப்போ உங்களுடைய வயது என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அது எந்த வயதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆகணும், உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னா இந்த மேஷ லக்னத்திற்கு யாரை வழிபட வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த மேஷ லக்னம்னாவே 9ஆம் இடம் அப்படிங்கிறது குருவுடைய வீடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு. இந்த குரு அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவையும் நீங்க வழிபாடு செய்யலாம். பிரத்யேகமா நம்ம எல்லாருக்குமே நல்லது பண்ணக்கூடிய குருவையும் நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படிப்பட்ட குரு எங்க இருக்காரு அப்படின்னா காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல குரு கோவிந்தபாடி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த இதுல ஸ்ரீ குரு யோக குரு தட்சிணாமூர்த்தியாக அங்க குரு பகவான் இருக்காரு. குரு தட்சிணாமூர்த்திக்குன்னே உள்ள தனி கோவில் அப்படின்னு சொல்லலாம். நிறைய குரு ஸ்தலம் எப்படி இருக்கும்னா சிவன் ஆலயங்கள்ல அந்த குரு பிரகாரத்துல சுத்தும் போது இருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் தனித்த குரு தட்சிணாமூர்த்தியாக இருப்பாரு. இங்க முழுக்க முழுக்க கோவிலே தட்சிணாமூர்த்திக்கான கோவில், அங்க கைலாசநாதர் அப்படிங்கிறவர் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த பழமையான தட்சிணாமூர்த்தி ஆலயம் அப்படிங்கிறது இது ஸ்ரீ குரு யோக தட்சிணாமூர்த்தி ஆலயம், கோவிந்தபாடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காஞ்சிபுரத்திற்கு அருகாமையில இருக்கு. அந்த கோவிலுக்கு இப்ப சமீபத்துல கூட கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த கோவிலுக்கு நீங்க ஆத்மார்த்தமா போய் அங்க வணங்கி வாருங்கள். அந்த கோவில்ல இருந்து அந்த குருவுடைய போட்டோவை வாங்கிட்டு நீங்க உங்க பர்ஸ்ல கூட நீங்க வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இஷ்ட தெய்வமாக அவரை வழிபாடு பண்ணுங்க. இப்ப ரிஷபம், இந்த ரிஷபம் அட்சயலகனமாக போகும்போது உங்களுக்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இஷ்ட தெய்வமாக நம்ம கும்பிடும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக இந்த ரிஷபம் போகும்போது அங்கே தொழில் சார்ந்த நிகழ்வுகளே கொஞ்சம் கரடுமுரடானதாக இருக்கும், பிரச்சனைக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுல இஷ்டமா நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சிவன் கோவில்லையும் இருக்கக்கூடிய கைலாசநாதர் அப்படிங்கிற நாமத்துல இருக்கக்கூடிய இறைவனை நீங்க வழிபாடு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு குறிப்பா என்ன சொல்லலாம்னா, நிறைய கோவில்கள் பாதாள லிங்கேஸ்வரர்னு இருப்பாங்க. பாதாள லிங்கேஸ்வரர் ஒவ்வொரு எந்த கோவில்ல எல்லாம் இருக்கோ அங்க யாராவது ஒரு சித்தர் ஜீவ சமாதி ஆயிடுப்பார். அந்த கோவில்ல போய் அந்த ஈசனை நீங்க என்ன சொல்ல போனா மதுரையில இருக்கிறவங்களுக்கு இம்மையில் நன்மை தருவார்னு ஒரு கோவில் உண்டு, மேற்கு கோபுர வாசல் கிட்ட. அங்க பாதாள லிங்கேஸ்வரர் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அங்க போய் வழிபாடு செய்யலாம். இப்படி எங்கெங்கெல்லாம் பாதாள லிங்கேஸ்வரர் இருக்காரோ அந்த ஆலயம் ஏதாவது ஒரு சித்தர்களுடைய ஜீவசமாதி இருந்தாதான் அந்த பாதாள லிங்கம் அப்படிங்கிறது இருக்கும். அங்க போய் நீங்க தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த தெய்வத்தை மானசீகமா இஷ்ட தெய்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கட்டாயம் அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இப்போ இதுவே மிதுனம். இந்த மிதுன லக்னத்திற்கு என்ன பண்ணலாம்? ஒரு கருவறையில இரண்டு தெய்வங்கள் வீற்றிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக பார்த்து நீங்க வந்து வழிபாடு பண்றீங்க. இன்னும் சொல்லப்போனா கும்பகோணம் பகுதிகள், ஏன்னா இஷ்ட தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா கும்பம்னு தான் எடுத்துக்கணும். அப்ப அந்த கும்பகோணம் பகுதியில இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் நீங்க தாராளமா அதை இஷ்ட தெய்வமாக வழிபாடு செஞ்சுக்கலாம். நாகப்பட்டினம் பக்கத்துல ஒரு மேல வாஞ்சூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல காத்தியாயினி அம்மன், பச்சைவாழி அம்மன் அருள் சக்தி பீடம் இருக்கு. அங்க வந்து இரண்டு தெய்வங்களுமே, இந்த காத்தியாயினி அம்மன் கையில வந்து முருகனை மடியில வச்ச திருக்கோலத்தோட காட்சி தருவாங்க. இந்த பச்சைமாலி அம்மனும் அந்த ஒரே கருவறைக்குள்ள இரண்டு தெய்வங்களும் இருப்பாங்க. அது ரொம்ப பலாயிரம் வருஷத்தையே பழமையான ஒரு அம்மன் கோவில் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோவிலுக்கு நீங்க இந்த மிதுன லக்னம் அப்படிங்கிறவங்க இஷ்ட தெய்வமாக அந்த அம்பாளை பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கடகம். இந்த கடக லக்னம் எப்படி இருக்குங்க? மனசுல சதா ஏதாவது ஒரு பிரச்சனைகளை போட்டு மனசுல அலசிக்கிட்டே இருப்பாங்க. நிம்மதியாவே இருக்க முடியாது. நிறைய கனவு கற்பனைகள் இருக்கும். அது நல்ல விதமாகவும் இருக்கும், கொஞ்சம் பயப்படக்கூடியதாகவும் இருக்கும். இப்படியெல்லாம் நடந்துடுமோ, எந்த அளவுக்கு பாசிட்டிவா நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நெகட்டிவாகவும் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அப்ப இவங்க அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு கடற்கரை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை சரி செய்யலாம். சரி, கடற்கரை ஓரத்துல தான் இருக்கணுமா? ஏன் நீர்நிலைகளுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய தெய்வத்தை கும்பிடக்கூடாதா? தாராளமா கும்பிடலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த திருச்செந்தூர் முருகன் அப்படிங்கிறவங்க இந்த கடக லக்னத்திற்கு இஷ்டமாக வழிபடக்கூடிய இறைவன்ல ஒருவர். அதே மாதிரி ஸ்ரீரங்கநாத பெருமாள், ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளையும் நீங்க வந்து கும்பிடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. சரி, இந்த கோயில்லாம் நினைச்சோன்னா நம்ம போய் கும்பிட முடியாதுங்க, ரொம்ப கூட்டமா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கியூவில் நின்று போய் வெயிட் பண்ணி கும்பிடக்கூடிய ஒரு ஆலயங்களாக இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க உங்க கோயிலுக்கு உங்க ஏரியாவில் பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகாமையில உள்ள ஆலயங்கள்ல போய் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா அது உங்களுக்கு இஷ்டமா நீங்க கும்பிடுங்க. கண்டிப்பா ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இன்னும் சொல்லப்போனா இந்த முத்துமாரி அம்மனுக்கெல்லாம் விசேஷ காலங்கள் அப்படிங்கிறது இருக்கும். காப்பு கட்டுவாங்க, கம்பம் நடுவாங்க. அந்த கம்பத்துக்கு நீர் வார்த்தல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்கும். அதுலேயும் நீங்க போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு வழிபாடு பண்றீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் துன்பங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னம் அட்சய லக்னமாக போகுது அப்படின்னா நீங்க இஷ்டமாக முருகப்பெருமானை தாங்க வழிபடணும். அது முக்கியமா இந்த சிம்மத்திற்கு வழிபடக்கூடிய பிரத்யோகமான முருகன் அப்படின்னா பழனிமலை முருகன், பாலதண்டாயுதபாணி அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்கள் அவங்கவுங்க ஊருக்கு பக்கத்துல இவ்வளோ தூரம் போகணும், முருகன் அவ்வளோ தூரம் போனாதான் நமக்கு அருள் கொடுப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய குன்றின் மேல் இருக்கக்கூடிய எந்த முருகன் கோவிலாக இருந்தாலும் நீங்க போய் வழிபடுவதற்கு உகந்த முருகனாகவே இருப்பாரு. அதனால உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய முருகனை பலமா பிடிச்சுக்கோங்க, ஆத்மார்த்தமா பிடிச்சுக்கோங்க. எல்லாமே அவர் தாங்க அப்படிங்கிற மாதிரி சரணாகதி பக்தி தான் உங்களை கரை சேர்க்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து ரொம்ப உருகியெல்லாம் வழிபட மாட்டீங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஆனாலும் முருகனை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் உண்டு. கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் அப்படிங்கிறது அட்சய லக்னமாக செல்லக்கூடியவர்கள் எந்த தெய்வத்தை பிடிக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து கிருஷ்ணர். அவங்க நிறைய அந்த கிருஷ்ண பக்தர்களாக இருக்காங்க அப்படின்னா அந்த கிருஷ்ணர் தான் அவங்களுக்கு எல்லா வகையிலையுமே நன்மைகளை தரக்கூடிய, அவங்க வாழ்க்கையை ஆனந்தமாக வச்சுக்கக்கூடியவர் யாராக இருப்பாங்கன்னா அந்த கிருஷ்ண பரமாத்மா. முடிஞ்சதுன்னா வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை குருவாயூர் போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம். இந்த துலாம் லக்னத்திற்கு என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னா பச்சை அம்மன் வழிபாடு. இந்த பச்சை அம்மன், பச்சைவாழி அம்மன், மதுரை மீனாட்சி, இந்த மாதிரி மீனாட்சி அம்மன்கிற பேர்ல அம்பாள் இருந்தாலும் நீங்க தாராளமா போய் வழிபாடு பண்ணலாம். மரகதலிங்கம் எங்கேயாவது இருக்கு, மரகதலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் நடக்குது அப்படின்னா அங்க போயும் நீங்க வழிபாடுகள் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு மன நிறைவான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். இஷ்ட தெய்வமா நீங்க மனசுக்குள்ளேயே மதுரை மீனாட்சி அம்மனை போட்டோவை நினைச்சு கூட நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கலாம். எல்லாமே மீனாட்சி தாங்க அப்படின்னு நினைச்சு நீங்க வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து விருச்சக லக்னம். இந்த விருச்சக லக்னம் அட்சய லக்னமாக போகும்போது நீங்க வழிபடக்கூடிய ஒரு தெய்வம் யாரு அப்படின்னா கருமாரி அம்மனை பலமா பிடிச்சுக்கோங்க. இந்த கற்பகாம்பாள் அல்லது கருமாரி அம்மன் இவங்க ரெண்டு பேரையும் வழிபட்டீங்கன்னா, இஷ்டமா வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள், யோகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தனுசு அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள் அவங்க வழிபடக்கூடிய இறைவன் யாரா இருக்கணும்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானை எந்த கோலத்துல வேணாலும். இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த திருமணம் ஆகாம தனுசு லக்னக்காரங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா மூல நட்சத்திரம் அதுலதான் இருக்கு. அப்ப இந்த மூல நட்சத்திரத்தில் உள்ளவங்க நிறைய பேருக்கு திருமணம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த அகத்தியருக்கு திருமண கோலத்தில் ஈசன் காட்சி கொடுத்த இடம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல இருக்கும். அந்த மாதிரி ஈசனை நீங்க வழிபடுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்ற நிகழ்வுகளுக்காக மற்ற தேவைகள் உள்ளவர்கள் இயல்பா அங்க சிவன் கோவில்ல போய் நீங்க வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். அது அகத்தீஸ்வரரா இருக்காரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மகரம். இந்த மகரம் அட்சயலகனமாக போகக்கூடியவங்களுக்கு பகவதி அம்மன், கன்னியாகுமரி பகவதி அம்மனை இஷ்டமாக நீங்க கும்பிடுங்க. இந்த பகவதிங்கிற பேர்ல எங்க அம்பாள் இருந்தாலும் நீங்க அவங்கள கும்பிடலாம். பத்மாவதி தாயாரையும் நீங்க வழிபாடுக்கு உகந்த தெய்வமாக நீங்க எடுத்துக்கலாம். அவங்கள ரொம்ப இஷ்டமா பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க வீட்டுல ஒரு குழந்தைய நீங்க எப்படியெல்லாம் கவனிப்பீங்களோ அந்த மாதிரி உங்க வீட்டுல பாலாம்பிகையை வச்சு நீங்க வழிபாடு பண்ணினாலும் உங்களுக்கு இஷ்டமாக அவங்க கேட்டதெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கும்பம். இந்த கும்பம் அட்சயலகனமாக செல்லக்கூடியவர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்னா கஜலட்சுமியை வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு சிவன் கோயில்லையுமே கஜலட்சுமி இருப்பாங்க. அந்த கஜலட்சுமியை நீங்கள் போய் வழிபாடு பண்ணுறீங்க, இஷ்டமாக கஜலட்சுமியை பூஜை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார தடைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் நிறையவே குறையிறத பார்க்கலாம். இல்லைங்க, கஜலட்சுமியெல்லாம் கும்பிடுற அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை, சூழ்நிலைகள் இல்லை. இப்போ வெளிநாட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கெல்லாம் எப்படி இந்த தெய்வங்களை எல்லாம் கும்பிடணும்னா, நம்ம இந்த தெய்வங்களை சொல்லும் போதே உங்கள் எண்ணத்தை அந்த தெய்வங்கள்கிட்ட கொண்டு போய் வச்சிடுங்க. அவங்கள மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ கும்ப கலசம், இந்த கும்ப லக்னம் அட்சய லக்னமாக போகக்கூடியவங்க வீட்டிலேயே கும்ப கலசம் வச்சு வரலட்சுமி பூஜைக்கு எப்படியெல்லாம் கும்பத்தை அலங்காரம் பண்ணி நம்ம கும்பிடுவோமோ அதே மாதிரி எப்போதுமே நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை அன்று இந்த கும்ப கலசத்தை வச்சு பூஜை பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்கும். மீனம், இந்த மீன லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடியவங்க முருகனை எங்கே இருந்தாலும் பாலமுருகனை வழிபாடு பண்ணுங்க. அந்த பாலமுருகன் உங்களுக்கு நிறைய ஆலயங்கள்ல இருப்பாங்க. அம்மன் கோவில்ல முருகன் தனி சன்னதியாக சிங்கிளா இருப்பார். அதாவது திருமண கோலத்தில் இல்லாம வள்ளி தெய்வானையோட இல்லாமல் பாலமுருகனாக காட்சி தரக்கூடிய முருகனை நீங்க வழிபாடு பண்ணலாம். குகை கோயில்கள்ல முருகன் இருக்காரு, கழுகுமலை முருகன் அப்படின்னு ரொம்ப விசேஷம் இந்த மீன லக்னத்திற்கு. அந்த முருகனை நீங்க வழிபாடு பண்றீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் நிறையவே கிடைக்குங்க. இது வந்து நீங்க இஷ்டமா வழிபடக்கூடிய தெய்வத்தை தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வெவ்வேறு தெய்வங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை தனிப்பட்ட ஜாதகங்களை ஆய்வு பண்ணி உங்களுக்கான தெய்வம் என்னங்கிறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.